இந்த வாட்டோப்பா ம் சும்மால பையனுக்கு போடுறாங்க.
இப்படி இந்த பக்கம் வாட்டா.
யாரும் கலடை பண்ணாமல் இருந்தால் அந்த இடத்துல மீன் இருக்காது. போட்டோன்னே மீன் தெரிஞ்சுது.
ஆ
அங்கே போட்டோடனே மீன் தெரிஞ்சுது.
பாஞ்சதுல
ஆ
வா வா அப்படியே வரல.
வல்ல சொரல் கொடுத்துரும். இந்த அளவுக்கு ஒரு பிடிக்காம
ஆ
நான் என்ன பண்ணேன், இந்த கவரை பிடிச்சி இப்படி ஈத்துக்கணும் ஃபுல்லாக. இப்படி ஈத்தினால்தான் அந்த மீன் வந்தது. இல்லை ஏன்டா கீழே வலைய வாட்டினா டமால் டிம்மி. என்ன பாடுற, என்ன வந்து வாட்டினா இந்த மரத்தாட்டில வாட்டினா.
பா மாட்டியே போகிறா அவள்.
2 4 இந்த பெருசு சேனை, அதில் சேனை இதான் மடவை.
என்ன மீன் இது?
பா இதுதான் பெரிய மடவில்ல. என்னது?
2 கிலோ யூஸ் பண்ண.
ம்
ஏன் மூஞ்சி தெரியுதா?
நீ இரு இரு இரு.
ஓகேவா? பாருங்கள், ஃப்ரெஷ்ஷான மீன் உயிரோடு இருக்குது, துடிக்க துடிக்க இருக்குது. பாண்டிச்சேரி ஹார்பருக்கு வந்தீங்கன்னா தேங்காய் தட்டு துறைமுகத்துக்கு வாங்க. ஃப்ரெஷ்ஷான மடவை பாருங்கள். இந்த பாருங்கள், உயிரோட இருக்குதுங்க.
துடிப்போட இருக்குது பாருங்கள். இந்த பாருங்க, இந்த மாதிரி எங்கேயுமே கிடைக்காது. பாண்டிச்சேரி துறைமுகத்தில் கிடைக்குது பாருங்கள். 2 கிலோ இருக்கும் இந்த மீனோட வெயிட்டு. இது 1 கிலோ இருக்கும் பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கீழே பாருங்க. ஓகேவா? இதை பாருங்கள், 2 கிலோ மீன் போடுறேன். ஒரு மீன், 2 மீன், 3 மீன், 5, 6வது மீன், 7வது மீன், 8வது, 8 மீன் பிடிச்சிடலாம் ஒரு வலையில்.
8.
இதை பார்த்துங்க, பிடிக்குது.
இந்த பாடு நல்ல வேட்டை.